Om Sairam. என் அன்பு குழந்தையே, கோபத்தின் போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், நல்லா தெரிஞ்சுக்கோ. ஆனால் வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் மனதில் ஆறாத வலிகளாக வாழ்ந்து கொண்டே இருக்கும். கோபத்தின் போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. நீ சரியான இடங்களில் தவறாக பேசினால் திருத்தி விடலாமே, ஆனால் தவறான இடங்களில் சரியாக பேசாதே. திருத்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. என் பேச்சில் ஒரு அர்த்தம் இருக்கும், புரிஞ்சுக்கோ. ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடியும் என்றால் அதனை உன்னால் செய்து முடிக்கவும் முடியும். உன்னுடைய சந்தோஷத்தை அடுத்தவரிடம் தேடாதே, அது உனக்கு தனிமையை மட்டும்தான் தெரியும். உன் சந்தோஷத்தை உன்னுள் தேடு, மகிழ்ச்சியாக இருக்கலாம். என்னதான் உனக்கு நீச்சல் தெரிந்திருந்தாலும் சாக்கடையில் விழுந்து விட்டால் எழுந்து வர வேண்டுமே தவிர அங்கும் நீச்சல் அடிக்க முடியுமா? இல்லையே. பிறருக்காக இரக்கப்படு, தப்பில்லை. ஆனால் நீ ஆடாய் இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவதுதான் முட்டாள்தனம் என்று சொல்கிறேன். தவிப்பதை விட தவிர்ப்பதுதான் நல்லது, எதுவாக இருந்தாலும். யோசிச்சுப்பார். மனிதன் கணக்கு போட்டு ஆறு மாடி வீடு கட்டுவான், ஆனால் கடவுளோ கணக்கு போட்டு ஆறடி நிலம் காட்டி விடுவான். இதுவளவுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை. வாழ்நாள் முழுவதும் சுமந்தையே கொண்டு இருக்கும் ஆசைகளை கொஞ்சம் இறக்கி வச்சுப்பார். வாழ்க்கை எவ்வளவு சுவராசியமானது என்று தெரியும். கடல் பெரியதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சின்ன சின்ன அலைகள் தான். எனவே பார்ப்பதை காட்டிலும் கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு, அழகாக வாழ்ந்துவிடு. நேரத்தை குறைக்க முடியாது, பாரத்தை மறைக்க முடியாது. நேரம் நகர நகர பாரமும் நகர்ந்து கொண்டேதான் இருக்கும். காத்திரு, காத்திரு தங்கமே. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முகவுரை என்று ஒன்று, முடிவுரை ஒன்று உண்டு. எதற்கும் கலங்கக்கூடாது. உன் வலியானது எனக்கு தெரியும். நீ தூக்கி சுமந்தவர்கள் உன்னை தூக்கி எறிந்தால் கவலைப்படக்கூடாது. அவர்கள் தூக்கி சுமந்தவர்கள், அவர்களை தூக்கி எறியும் போது புரியும் உன் வலி. அதுவரை அமைதியாக இரு என்றுதான் சொல்கிறேன். நிச்சயமாக நாளை ஞாயிறில் உனக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும். ஒவ்வொரு வகையான ஏமாற்றமும் ஒவ்வொரு வகையான துரோகமும் தான் உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு இழுத்துச் செல்கிறது. திருந்துகிறவன் எப்பவும் திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்க மாட்டான். திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்பவன் தான் திருந்தவே மாட்டான். எரிகின்ற நெருப்பு கூட காற்றோடு தான் போராடி கொண்டிருக்கிறது. அதுபோல்தான் இங்கு போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. போராடவில்லை என்றால் அது வாழ்க்கையே இல்லை. இதுதான் உண்மை தங்கமே.
சகிப்புத்தன்மை வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும் என்று சொன்னேன். என் பிள்ளையான நீ கடைப்பிடித்தாய். இப்போது சகிப்புத்தன்மை இருக்கணும் என்று சொல்கிறேன். சகிப்புத்தன்மை கசாயம் போலத்தான் இருக்கும். குடிக்கும்போது கசந்தாலும் அது உன் உடலுக்கு நல்லது. உன்னை நீயே கேள்வி கேட்க கற்றுக்கோ. வாழ்க்கைக்கான பலாயிரம் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். இக்கரையில் தவிக்கும் அனைவரையும் அக்கறையுடன் அக்கறைக்கு கொண்டு செல்லும் கொண்டு சேர்க்கும் படகுகளை யாருமே மதிக்க மாட்டார்கள். எல்லோரும் நன்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான். அதுபோல் அவை தத்தளிக்கும் நேரத்தில் ஒருவரும் கை கொடுத்து தூக்கிவிட முன்வரவே மாட்டார்கள். அதுதான் சுயநலம். காரணம் சுயநலம் மட்டும்தான். நீ கண்டதை போட்டு குழப்பாதே, நோய்வாய்ப்பட்டு விடுவாய். நோயின்றி வாழ வேண்டும் என்று நினைச்சுக்கோ. அடுத்தவரை நோகடித்து வாழ வேண்டும் என்று நினைக்காதிருக்க உன் எதிரியை நான் பார்த்து கொள்கிறேன். எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் வாழ்ந்துவிட்டு போகட்டும். சில முற்றுப்புள்ளிகள் முழு மனதோடு வைக்கப்படுவதில்லை. சில காலத்தின் கட்டாயம், சிலது காயத்தின் கட்டாயம், அவ்வளவுதான். யாரும் தட்டி கொடுக்கவில்லை என்று உன் முயற்சியை தட்டி கழித்து விடப் போகிறாயா? முயற்சி கொண்டே இரு. சந்தோஷம் என்றால் என்ன நினைத்தாய்? சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது இல்லை. தனிமையில் இருக்கும் போதும் நீ அழாமல் இருப்பதுதான். யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று உன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் உன் வாழ்நாள் சாதனைதான். அழுகை தவறில்லை. அழ வைக்க நினைப்பவர் முன் அழுகை தவறுதான். யோசிச்சுப்பார். நீ போகும் பாதையில் சாக்கடை இருந்தால் மிதிக்காமல் எப்படி தாண்டி செல்கிறாயோ அதுபோல்தான் சில கேடுகட்ட உறவுகளை தாண்டி செல்வது புத்திசாலித்தனம். அதிகம் விட்டு கொடுத்து போகிறவங்க கிட்ட யார் எப்படி காண்பித்தால் என்ன? முடிஞ்சா அவங்க ஏன் உனக்கு விட்டு கொடுத்து போறாங்கன்னு மட்டும் யோசி. உன்னை நம்பியவரை ஏமாற்றுவதற்கு பெயர் திறமையோ தந்திரமோ இல்லை, அதற்கு பெயர் துரோகம், நம்பிக்கை துரோகம். அது கொலையினும் கொடியது. இது தெரியாமல் உன் துரோகிகள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அதுதான் சரி என்று. என் பிள்ளை, நீ வருங்காலத்தை பற்றி யோசிக்காதே. வருங்காலத்தை பற்றி வருடங்களாய் யோசிப்பதை விட நிகழ்காலத்தை பற்றி நிமிடங்கள் யோசித்தாலே போதும். நல்லது நல்லபடி நடக்கும், உள்ளது உள்ளபடி கிடைக்கும். துன்பத்திலும் ஆறுதல் சொல்லும் அன்பை மட்டும் தேடு, அதுதான் கடைசி வரை உனக்கு நீடிக்கும். அடுத்தவன் ஆயிரம் சொல்லிக்கொண்டே போவான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏன்னா இது உன் வாழ்க்கை தங்கமே.
திரும்பவும் சொல்கிறேன், ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் கூலி கொடுப்பவன் உன் இறைவன் தங்கமே. ஒருவர் இப்படித்தான் என மனதால் நீ தீர்மானித்து விட்டால் அவர் நல்லதே செய்தாலும் மனம் குறைகளை மட்டும்தான் தேடும். அவர் நல்லவராகவே இருந்தாலும் குறைகளை மட்டும்தான் சொல்லத் தோன்றும். இதுதான் மனச இயல்பு. இருக்கப்பட்டவன் பொய்யே சொன்னாலும் நம்பும் இந்த உலகம், இல்லாதவன் உண்மையே சொன்னாலும் நம்பாது. ஏன்னா இங்கு உயிருள்ள மனுஷனுக்கும் மதிப்பில்லை, உணர்ச்சியுள்ள மனசுக்கும் மதிப்பில்லை. இது இரண்டுமே இல்லாத பணத்துக்குத்தான் இங்கு மதிப்பு அதிகம். பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். பொறுமை, பொறுமை மிக மிக அவசியம். உன் வார்த்தையில், உன் வாழ்க்கையில் பொறுமை மிக மிக அவசியம். உனக்கு மரியாதை கொடுக்காமல் உயிரில்லாத பணத்துக்கு மரியாதை கொடுப்பதாலே பல உறவுகள் உடைந்து போய் கொண்டிருக்கிறது. ஒரு அன்பான வார்த்தை தான் ஆயிரம் மாத்திரைக்கு சமம் என்று தெரியவில்லை அவர்களுக்கு. இப்போது சொல்கிறேன், கேட்டுக்கோ. நீ எப்படி பேச கற்றுக்கொண்டாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். மௌனம் நல்லது, எந்தவித பிரச்சனையும் வரவிடாது. யாரும் உன்னை ஒன்றும் பேச முடியாது. பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நாளை ஞாயிறில் நிச்சயம் உனக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும். நாளை திங்களில் ஒரு திருப்பம் கிடைத்து சந்தோஷமாக இருப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.